ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒரு நாலு நாள் கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ எடுத்து வச்சுருந்தேன். அதுதான் பார்க்க போகிறீங்க. இது என்ன அப்படின்னா, நான் வந்து சபை நாளுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து வேர் பண்ணிட்டு காணிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அது இந்த சாரீ தான். சபை நாள் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இது வந்து இருபத்தி எட்டாம் தேதி உள்ளது, இருபத்தி ஏழாம் தேதி உள்ளது இந்த சபை நாள். இதெல்லாம் அன்னைக்கு வந்து பிள்ளைங்களுக்கு நல்ல ட்ரெஸ் எல்லாம் போட்டால் நான் எப்போவுமே ஃபோட்டோஸ், வீடியோ அந்த மாதிரிலாம் எடுப்பேன். அதுதான் அது நடந்தது. இது வந்து பக்கத்து சர்ச்சில் வந்து அவங்களுக்கு வந்து அது என்ன சொல்லுவோம், நிறைய சங்கங்கள் அந்த மாதிரிலாம் வந்து சேர்த்து ஒரு நாள் வந்து ஒரு நாலு சங்கங்கள் சேர்த்து பின்ன வந்து சண்டே கிளாஸ் ஆண்டு விழா எல்லாம் சேர்த்து இன்றைக்கி வந்து அங்கே ஃபங்க்ஷன். அப்போ வந்து எங்கள் ஹவுஸ் ஓனர் வந்து வாங்க, எங் அடிக்கடி கூப்பிடுவார், எங்கள் சர்ச்சு பக்கம் தானே வாங்க வாங்கன்னு. நாங்கள் எங்கள் சர்ச்சுக்கு தான் போயிட்டு இருந்தோம். சரி இன்றைக்கி கூப்பிட்றதுனால போகலாம் அப்படின்ட்டு போனோம். அங்கே வந்து பிள்ளைங்க கோலாட்டம் அந்த மாதிரி எல்லாமே ஆடிக்கிட்டாங்க. நல்லா சூப்பராக இருந்தது, எனக்கு நல்லா பிடிச்சிருந்து. ஆனால் இது இப்போ நம்ம சர்ச்சு அப்படின்னா நம்ம ஃபுல்லாகவே வீடியோ எடுக்கணும், இல்லைன்னா நம்ம பிள்ளைங்க இதில் சேர்ந்துருந்தாங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வீடியோ எடுக்கணும் அப்படி தோணும். இது வந்து அந்த மாதிரி எதுவுமே இல்லை, நம்ம பார்க்க வந்த இடம்னால கொஞ்சமாக வீடியோ எடுத்து விட்டுக்கிட்டேன். ஆனால் இந்த கலர் காம்பினேஷன் எனக்கு நல்லா பிடிச்சிருந்தது. சாரி பக்கத்தில் இருந்து பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்தது. அங்கே அதுக்கப்புறமா அன்றைக்கி இந்த பிரியாணியும் வச்சுருந்தாங்க. எங்களுக்கு தெரியாது சாப்பாடு ஒன்றுன்னு. சரி வந்த இடத்துல தெரிஞ்சதுனால அதையும் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு வந்துக்கிட்டோம். அதுக்கப்புறமா இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அடுத்துல இது என்ன ஒரு ஊர், இங்கே வந்து கல்யாண வீட்டுக்கு வேண்டி போனோம். இங்கே வந்து பக்கத்தில் மண்டபம், ஆனால் இங்கே வந்து கிறிஸ்மஸ்குள்ளே டெக்கரேஷன்லாம் இருந்ததுனால அது வந்து கல்யாண வீட்டுக்காரங்க நடத்தின டெக்கரே வச்சிருந்த டெக்கரேஷன் போல் சூப்பராக இருந்தது பார்க்கறதுக்கு. இங்கேயும் எல்லாருமே போய் சாப்பிட்டுக்கிட்டோம். சாப்பாடெல்லாம் சூப்பராக இருந்தது. என்ன அப்படின்னா மண்டபம் பெரிய மண்டபம் தான், ஆனாலும் இது வந்து பெரிய ஒன் பார்ட்டி ஆனதுனால மக்கள் நிறைய பேர் கூடுவாங்கல்ல, அப்போ வந்து அதனால அதுக்கு சேஃப்டிக்கு வேண்டி வெளியே வச்சு பந்தியெல்லாம் வச்சு சூப்பராக இருந்தது. சரி நம்ம வந்து எல்லாமே சுற்றி வீடியோ எடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக சர்ச்சு ப்ளஸ் வந்து இந்த மண்டபம் எல்லாமே சுற்றி வீடியோ வீடியோ எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா இங்கே வந்து போயிட்டு வரக்கூடிய வழியில் நம்ம பழைய சர்ச்சு பிள்ளைங்கள்லாம் போய் கொண்டு இருந்த அந்த சர்ச்சை பார்த்தோம். சரி அங்கே வந்து குடிலெலாம் வச்சுருப்பாங்க, எல்லா வருஷமும் நல்லா வைப்பாங்க. ஆனால் இந்த வருஷம் பரவாயில்லன்னு தான் நினைக்கிறேன். இதை விட போன வருஷம் ரொம்ப சூப்பராக இருந்தது. சரி அதே இறங்கி ஒன்று வீடியோ எடுக்கலாம், பிள்ளைங்களுக்கு அந்த ஒரு தாட் வேண்டாம், ஐயோ அங்கே நமக்கு போக முடியல அந்த மாதிரி வந்துடும். அதையும் எடுத்துக்கிட்டு வந்துட்டோம். அப்படியே அடுத்த நாள் கொஞ்சம் ஆக்கர் சாதனங்கள்லாம் இருந்தது, சிரட்டை ஐட்டங்கள் இதெல்லாம் கொண்டு ஆக்கரில் கொண்டு கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக இவ்வளோ கொஞ்சம் சேர்த்து முப்பது ரூபா கிடச்சி அந்த முப்பது ரூபாய்க்கும் பிள்ளைங்களுக்கு வந்து எண்ணெய் பலகாரங்கள் வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா அன்னைக்கு ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா வாழைக்காய் இருந்தது, அதை வச்சு நம்ம வந்து பஜ்ஜி செய்திடலாம் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறமா இது அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் சர்ச்சில் அது வந்து பெண்கள் சங்கம்னு ஒரு சங்கம், அதில் நாங்கள் யாருமே கிடையாது. இதில் வந்து என்னொன்று ஆட் ஆயிருக்கு, அச்சு ஃபெமி முந்தின நாள் வந்து டான்ஸ் ஆடினாங்க. அது எந்த இந்த ஆண்டு விழா, சண்டே கிளாஸ் வந்து ஆண்டு விழா வைப்பாங்க. அதில் இதில் வந்து கடைசியில் வந்து நான் நிறைய சேர்த்துருக்கேன். இப்போ வந்து ஷார்ட்டாக தான் இருக்குது. இந்த வீடியோ வந்து தனி வீடியோவாட்டம் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இதில் நம்ம வந்து லாஸ்ட்லேயே நான் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு காணிக்கிறேன். இங்கே வந்து சடங்கு வீடு, இது வந்து இன்றைக்கி நடந்த ஃபங்க்ஷன்.
அந்த மூணு ஃபங்க்ஷன் மூணு ஃபங்க்ஷனுக்கே நல்லா கிராண்டாலாம் பண்ணியிருந்தாங்க. நம்மளும் பண்ணியிருந்தோம். ஆனால் வந்து ரொம்ப ஆட்கள் ஒன்றும் கூப்பிடலை. நம்ம நாங்கள் வந்து ஐம்பது வீடு தான் கூப்பிட்டு செய்தோம். இவங்க என்னென்னா ஊர் ஃபுல்லாக அவங்க ஃபேமிலி ஃபுல்லாக அந்த மாதிரிலாம் கூப்பிட்டு மூணு ஃபங்க்ஷனுக்கு பெரிய அளவில் நடத்தியிருந்தாங்க. நல்லா இருந்தது. சரி பொண்ணே நம்ம வந்து ஒன்று வீடியோ எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒன்று வீடியோ எடுக்கிறேன். இவ வந்து இப்போ தானே நம்ம அங்கே ஊருக்கெல்லாம் போய் வந்து இருக்கிறதுனால என் பிள்ளைங்க கூட நல்லா ஃப்ரெண்ட் ஆகிட்டா. அதனால் ஒரு ஃபங்க்ஷன் வரப்போ நம்மளே எல்லோரும் அந்த ஊரில் கூப்பிட்டப்ப அது நல்லா ஹாப்பியாக தான் இருக்கும். அது அந்த ஊர் அந்த ஊருன்னா அது எங்கள் ஊர் தான். நாங்கள் கேரளாவில் இருந்ததுனால அந்த டச் விட்டு போச்சு, அவ்வளோதான். இப்போ வந்து ஓகே ஆயிட்டு. இந்த டான்ஸ் தான் இது வந்து நல்லா ஆடுனாங்க. எனக்கு நல்லா பிடிச்சிருந்து பிள்ளைங்க. அதாவது ஒரே ஒரு நாள் தான் ப்ராக்டிஸ். இப்போ வந்து அச்சு ஃபெமி ப பொறுத்த அளவில் ரெண்டு மூணு நாள் ப்ராக்டிஸ் எடுத்திருந்தாங்க அப்படின்னா நல்லா ஆடுவாங்க. ஆனால் இது ஒற்றை நாளில் ப்ராக்டிஸ் பண்ணி சர்ச்சில் வந்து அவங்க டீச்சர் வந்து ப்ராக்டிஸ் டீச்சரில் பிள்ளைங்கள் தமிழ் அவங்களே ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க பண்ணினதை விடாமல் வீட்டிலேயே வந்து ப்ராக்டிஸ் பண்ணாங்க. ஒரு ரெண்டு மூணு தடவை போட்டு பார்த்தாங்க. அதனால் அது நல்லா அவுட்புட் வந்து நல்லா வந்தது. சரி அதையும் இது கூட ஆட் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக இது வந்து நான் தனி வீடியோ போட்டேன். ஆனால் வந்து அது காப்பிரைட் ஆகலை. அதனால எனக்கு நல்ல ஹாப்பி. ஒரு வேளை ஒரு வாரம் கழித்து காப்பிரைட் ஆகும் என்னமோ தெரியலை. அதனால தைரியமாக இதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வீடியோ நிறைய போடாததுக்கு காரணம் வந்து இதுதான். நிறைய ஃபங்க்ஷன் வீடுகள், பால் காய்ப்பு, கல்யாணம், ரெண்டு மூணு கல்யாணத்தை அவாய்ட் பண்ணிட்டேன், போகலை தூரத்து இடம் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறமா பிறந்த நாள், சடங்கு வீடு அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால தான் ரெகுலராக வந்து நமக்கு வீடியோவும் போடாமல் ஆகிட்டு இனி வந்து ரெகுலராக வரும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட என்னத்தை vlog finish பண்ணிடலாம். பை.
அன்னை மரியின் மடியினிலே நமக்காய் மீட்பர் பிறந்தாரே. வானதூதர் போற்றிட வாழ்த்தொலிகள் பாடிட வார்த்தையான இறைவன் பிறந்தாரே. வானுலகம் மிளிர்ந்திட விண்மீன்கள் ஒளிர்ந்திட வானதேவன் உலகில் பிறந்தாரே. ஆடி பாடி கொண்டாடுவோம், ஆனந்தமுடனே கொண்டாடுவோம், கூடி சேர்ந்து கொண்டாடுவோம், குதூகலமாக கொண்டாடுவோம். அவனி செழிக்க அமைதி நிலைக்க மகன் பிறந்தாரே, அகில மகிழ அன்பை பகிர தேவன் பிறந்தாரே.
நகரினிலே மாடலையும் குடிலினிலே அன்னை மரியின் மடியினிலே நமக்காய் மீட்பர் பிறந்தாரே.
ஏழைகளை உயர்த்திட கட்டுகளை தகர்த்திட எளிமையான குடிலில் பிறந்தாரே. உரிமைகளை மீட்டிட ஊமைகளும் வாழ்ந்திட முன்னகரின் நிழலில் பிறந்தாரே. கூடல் கூட்டம் முணுமுணுக்குதே, அழகையும் அலறி தலதெறிக்குதே, சாவின் சவுக்கடி எதிரொலிக்குதே, வலியவர் வாழ்வும் ஜொலி ஜொலிக்குதே. அடிமை நிலையை அடித்து நொறுக்க துணிவு பிறந்ததே, யாதும் ஊரே ஒன்றாய் இருக்க தெளிவு பிறந்ததே. பெத்லகேமின் நகரினிலே மாடலையும் குடிலினிலே அன்னை மரியின் மடியினிலே நமக்காய் மீட்பர் பிறந்தாரே. பெத்லகேமின் நகரினிலே மாடலையும் குடிலினிலே அன்னை மரியின் மடியினிலே நமக்காய் மீட்பர் பிறந்தாரே.